கமிட்டி ஆறுமுகம் வாங்க, ஆறுமுகம் ஆறுமுகம் ஆறுமுகம்.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஒட்டணம் சின்னவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு தொழிலதிபர் புகழேந்தி அவர்கள் சார்பாக பாதை நாள்கோட்டை நாடு SSV Karungalakudi நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வெங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் ஒட்டணம் சின்னவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர மரட்டி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, புலியை முரத்தால் அடித்து துரத்திய வீர மங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு SSV Karungalakudi நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கண்ணன் ஆதி காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கன்றமாணிக்கம் நாடு KVP இணைந்த செல்வங்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக அரிகுறிச்சி சாமியாடி காலை, அந்த காலையினை அடக்குவதற்காக ஆப்பநாடு JS நண்பர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக குமாரி பாண்டி சார்பாக சம்பந்தவயல் புஷ்பவன காளியம்மன் கோவில் துருவன் காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு தமராக்கி மணப்பட்டி மாவீரன் அழகு நினைவாக ஐயனார் ஆண்டிச்சாமி துணையுடன் MKS தன்மானப்படை வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு.
அண்ணே மாடு விளையாடுது, யாரும் கொஞ்சம் ஆலோசனை பண்ண வேண்டாம். நோட்ல எழுதிருக்க ஒரு டீம் வரும்னே, யாரும் கொஞ்சம் எதுவும் பேச வேண்டாம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா.
சிபிஐ மேல உட்காந்து பேசுனா நல்லா இருக்கும்.
அண்ணே விழா கமிட்டி ஸ்டேஜுக்கு முன்னாடி கொஞ்சம் விளையாடுங்க.
யாருமே வர மாட்டேங்கிறீங்க. என்னைய போட்டு கூட்டுறாங்க ஆளுங்க ஃபுல்லா. பேச
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்கள் தந்திடா
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
காலை முதல் மாலை வரை இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற Prabhakaran Kalaikkoodam PK media Kalaiyar கோவில் நண்பர்களுக்கும் அத்தனை ஒளிப்பதிவாளர்களுக்கும் எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற புகைப்பட கலைஞர்களுக்கும் தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த கல்லல் சரக காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும் அத்தனை காவல்துறை சொந்தங்களுக்கும் வருவாய்த்துறை, சுகாதாரத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை சொந்தங்களுக்கும் பதபதைக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு மருத்துவ சிகிச்சைக்காக வருகின்றிருக்கின்ற மருத்துவ குழு நண்பர்கள், 108 ஆம்புலன்ஸ் குழு நண்பர்கள், அத்துணை நண்பர்களுக்கும் இந்த சமூகத்திலே நன்றிகளை முடித்தாக்கி கண்கள்
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒட்டணம் சின்னவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அப்போ
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கருங்காலக்குடி SSV நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பெற்ற தம்பி குதிக்கக்கூடாது, தம்பி குதிக்கக்கூடாது. நம்பர் 13 குதிக்காதீங்க, குதிக்காதீங்க, நம்மளும் தவறு பண்ணக்கூடாது.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு அப்போ மாடு காலை களமிலிருந்து அவிழ்க்கப்பட்டு லாஸ்ட்.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிரகாஷ் பாண்டியன் வகையரா சார்பாக 1 2 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
பிரகாஷ் பாண்டியன் வகையரா சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அரிக்குறிச்சி சாமியாடி காலை உரிமையாளர் வந்திருப்பது யாராச்சும் அரிக்குறிச்சி சாமியாடி காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்க
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 நண்பர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 நண்பர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆண்டிச்சி ஊரணி சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு. ஆண்டிச்சி ஊரணி மண்ணின் மைந்தர் சூசை அருள் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சிவகங்கை மாவட்டம் மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் வடமஞ்சுவிரட்டு நடந்தாலும் தன் சொந்த வேலைகளை விட்டுவிட்டு வடமஞ்சுவிரட்டு ரசிகனாக மட்டும் வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஆண்டிச்சி ஊரணி சூசை அருள் அவர்கள் சார்பாக 201.
அப்போ மாட்டை விட்டுருக்கப்போ SSV Karungalakudi வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
SSV Karungalakudi வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
மாடு கால் தாங்குதுனே, மாடு கால் தாங்குதுனே.
அண்ணே மாடு கால் தாங்குதானே மாட்டுக்கார சொல்லிட்டு போயிட்டாங்க கோச்சுக்காக. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது.
மாட்டின் உரிமையாளர் அறிவிக்க சொல்லிட்டாப்ல. அப்ப கால் டேமேஜ் ஆயிடுச்சு, போ கோச்சுக்காதீங்க. கால் காயம் பட்ட காரணத்திற்காக வாங்க வாங்க வாங்க. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு.